Hi friends, welcome to Relax Recipes. Chapati puri சாப்பிட்டு போர் அடிக்குன்னு சொல்கிறாங்களா? இந்த மிருதுவான rumali roti வீட்லேயே செஞ்சு கொடுக்கலாம். பார்க்குறதுக்கு பேப்பர் மாதிரி மெல்லிசாக இருக்கும், நல்ல சாஃப்டாக இருக்கும். restaurant style rumali roti இன்றைக்கி நம்ம வீட்லேயே செய்யலாம். இதுக்கு நான்வெஜ் கறி தான் வேணும்னு இல்லை, வெஜ்ஜு தால் எதுனாலுமே சூப்பராக இருக்கும். இது செய்கிறதுக்காக நான் 2.5 கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேன். நான் மைதா மாவும் கோதுமை மாவும் கலந்து எடுத்திருக்கேன். நீங்கள் தனி மைதாவில் கூட செய்யலாம். 1 டீஸ்பூன் உப்பு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன், சீனி சேர்த்துக்கிறேன். இது ஒரு ஜஸ்ட் ஒரு டேஸ்ட்டுக்காக தான், நீங்கள் இதை தவிர்த்துக்கலாம். முதல்ல எண்ணெய் எதுவும் சேர்க்க வேண்டாம். இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதில் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து பூரி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி சூடாக இருக்கக்கூடாது, லைட்டான ஒரு வெது வெதுப்பு இருந்தால் நல்லாயிருக்கும். கொஞ்சம் தளர்வாக பூரிக்கு எப்படி நம்ம மாவு பிசைவோமோ அதே மாதிரியே பிசைஞ்சிக்கணும். இதில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சேர்த்துட்டு எண்ணெய் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் ஊறினா போதும். இது ரொம்ப நேரம் ஊறணும்னு அவசியம் இல்லை. மாவு நல்லா ஊறி சாஃப்ட் ஆகிட்டு இப்போ இதை ஈக்குவல் சைஸ் உருண்டைகளாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். வழக்கமாக rumali roti செய்கிறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு தவாவை அடுப்பில் கவுத்தி போட்டுப்பாங்க. அந்த தவாவோட அடிப்பாகத்தில் தான் நம்ம ரொட்டி சுட்டு எடுப்போம். தவாவை நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த கொதிக்கிற தவாவில் அடிப்பாகத்தில் ரொட்டியை பரத்தி எடுப்பாங்க. இன்றைக்கி நம்ம நார்மல் தோசைக்கல்லில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 2 உருண்டையை எடுத்துகிட்டு நம்ம பூரிக்கு நம்ம திரட்டுவோம் இல்லையா, அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கலாம். ரொம்ப பெருசாக தேய்க்க வேண்டாம். பூரி மாவு அளவுக்கு முதல்ல தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இது மாவு தொட்டு தான் தேய்க்கணும், எண்ணெய் தொட்டு தேய்க்கக்கூடாது. இப்போ இதில் ஒரு பூரி எடுத்துகிட்டு அதுக்கு மேலே லைட்டாக எண்ணெய் தடவிக்கணும். எண்ணெய் தடவிட்டு கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் போல் மைதா மாவை மேலே தூவி லைட்டாக பரத்தி விட்டுக்கலாம். அதிகமாக மாவும் போடக்கூடாது. அதிகமாக போட்டிங்கன்னா நீங்கள் வந்து தேய்க்கையில் ஒன்றோட ஒன்று ஒட்டாது. இந்த மாதிரி லைட்டாக போட்டுட்டு இன்னொரு பூரி அதுக்கு மேலே வச்சு ஓரங்களை நல்லா அழுத்தி விட்டுறலாம். இப்போ இதை எந்த அளவுக்கு மெல்லிசாக தேய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு தேய்ச்சிக்கோங்க. உங்கள்கிட்ட உள்ள தோசைக்கல் எந்த அளவுக்கு பெருசாக இருக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. நம்ம சிங்கிளாக இதை பண்ண முடியாதா அப்படின்னா நீங்கள் சிங்கிளாக போடையில் ரொம்ப மெல்லிசாக தேய்க்க முடியாது. ஒன்றோட ஒன்று சேர்த்து வச்சு நீங்கள் இப்படி போட்டிங்க அப்படின்னா நல்லா மெல்லிசாக உங்களுக்கு தேய்க்கிறதுக்கு வரும். மாவு தொட்டே தேய்ச்சிக்கோங்க. இது ஒட்டாது. ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா மாவு தொட்டு தேய்ச்சி விட்டுக்கோங்க.
கையால் இந்த மாதிரி ரெண்டு பெரட்டு பெரட்டி எடுத்து வச்சுக்கணும். இவ்வளோ மெல்லிசாக இருக்கே, நம்ம சுட்ட பிறகு பிரிஞ்சு வருமா, ஒன்றோட ஒன்று ஒட்டிக்குமா அப்படின்னா சூப்பராக பிரிஞ்சு வருங்க. தோசைக்கல் நல்லா சூடானாக்கில் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. எண்ணெய் எதுவுமே தடவ வேண்டாம். நம்ம திரட்டி வச்சுருக்க மாவை போட்டுக்கலாம். இது ரொம்ப மெல்லிசாக இருக்கிறதுனால சட்டுனே வெந்து வந்துடும். லைட்டாக உப்பு ஆரம்பிச்சாக்கில் திருப்பி போட்டுக்கலாம். இது நிறைய தடவை திருப்பி திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை. ரெண்டு தடவை திருப்பி போட்டாலே போதும். லேசாக செவந்து வரையிலேயே இதை எடுத்து வச்சிடணும். இது மெல்லிசாக நம்ம திரட்டியிருக்கோமா, உப்பி வருமா, சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு டவுட்டாக இருக்கும். நல்லா உப்பி வருங்க. அதே மாதிரி இது சுட்டு எடுக்கலை, நீங்கள் நெய் எண்ணெய் எதுவுமே போட வேண்டாம். எடுத்த பிறகு வேணால் நம்ம தடவிக்கலாம். இப்போ இதை எடுத்து வச்சுட்டு ஓரங்களில் பார்த்தீங்கனாலே தெரியும் உங்களுக்கு நல்லா கலண்டு வந்த மாதிரி தான் இருக்கும். அதை அப்படியே பிரித்து எடுத்துடலாம். ஒட்டெல்லாம் செய்யாதுங்க, ஈஸியாக பிரிக்க வந்துடும். பிரித்த பிறகு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா இதில் கொஞ்சம் நெய்யோ இல்லை எண்ணெயோ தடவிக்கலாம். நான் எதுவுமே தடவலை. இதை தடவிட்டு உடனே நம்ம வந்து ஃபோல்ட் பண்ணி ஹாட் பாக்ஸ்லேயோ இல்லை ஒரு கிளாத் போட்டோ மூடி வச்சிடணும். நீங்கள் ஓப்பனில் கொஞ்சம் நேரம் வச்சுருந்தா கூட கொஞ்சம் ட்ரை ஆகிடும். ஏன்னா நம்ம எண்ணெய் போடாததுனால. நீங்கள் விருப்பப்பட்டால் நெய் தடவிக்கோங்க. ரொம்ப மெல்லிசாக பேப்பர் மாதிரி இருக்குங்க, சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் கோதுமை மாவும் மைதாவும் கலந்து செய்யலை பார்த்தீங்கன்னா டேஸ்ட்டுமே ரொம்ப நல்லாயிருக்கும். தனி மைதாவோட கோதுமை கலந்து செய்யலை டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு நான்வெஜ் கறி தான் பண்ணணும் இல்லை, வெஜ் கறி நார்மலாக தால் இல்லது க்ரீன் சட்னி வச்சு சாப்பிட்டா கூட சூப்பராக இருக்கும். நீங்கள் இந்த recipe ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Relax Recipe subscribe பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனில் நீங்கள் ஆல்ங்கிற ஆப்ஷன் செலக்ட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம சேனலில் வீடியோக்கள் போட்ட உடனே நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். Thank you.